இன்னும் எமுட்டு தூரமா போகணும்? தெக்கால வீதினதும் பக்கமா இருக்கும்னு நினைச்சேன். ஓவாக்குல போய்கிட்டே இருக்கிற, காலு வலிக்குதுமா.
வந்தாச்சு வாடி, இன்னும் கொஞ்சம் தூரம் தான். கிளவி நானே நடக்கிறேன், கொமரிக்கு என்ன அதுக்குள்ள காலை வலிக்குது? தீனி தான் எப்ப பார்த்தாலும் ஆவுஜு முடிச்சுக்கிட்டு திங்குற, ஆனா உடம்புல எந்த சத்தும் சேர மாட்டேங்குது. கிழவிக்கு இருக்கிற சத்து கூட கொமரிக்கு இருக்க மாட்டேங்குது இந்த காலத்துல. என்னத்தான் அப்படி தீனி திம்பாளுகளோ தெரியல.
அம்மா அங்க பாரு.
எங்க பாக்க சொல்ற?
அம்மா இங்க உனக்கு சைடுல திரும்பி பாருமா. யாரும்மா அந்த பொண்ணு? புதுசா அந்த ஊருக்கு கல்யாணம் பண்ணி வந்திருக்கா? நம்ம ஊர்ல இவ்ளோ அழகான பொண்ண பார்த்ததே இல்லம்மா.
என்ன இவ நம்ம சடத்தோப்பி வச்சுக்கிட்டு இவகிட்ட முடிய ஆட்டி ஆட்டி காமிக்கலான்னு வந்தா இவ வெள்ளை முடியெல்லாம் கருப்பு பண்ணிக்கிட்டு நிக்கிறா. சாயங்கியும் பூசிருப்பாளோ?
எங்க மேடம், நீங்க யார் வீட்டுக்கும் கல்யாணம் பண்ணி வந்திருக்கீங்களா, இல்ல யார் வீட்டுக்கும் கெஸ்டா வந்திருக்கீங்களா?
அடியே என்னடி நானும் பாத்துட்டு இருக்கிறேன், அவளை ரொம்ப தூக்கி வச்சு பேசிட்டு இருக்கிற. அவளை பார்த்தா புதுசா கல்யாணம் ஆன பொண்ணு மாதிரி தெரியுதா?
ஆமாம்மா, அங்க பாருவேன் எம்புட்டு அழகா இருக்காங்கல்ல. நானும் கல்யாணம் ஆன புதுசுல இந்த பொண்ணு மாதிரி தான் ரொம்ப அழகா இருப்பேன். இப்ப சாண்டி போறதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் டல் ஆயிட்டேன்ல.
ஏ காயத்ரி, என் பொறுமை ரொம்ப சோதிக்கிறடி. அவ யாரு நினைச்சு பேசிட்டு இருக்கிற?
யாருன்னு தெரியாம தாம்மா உன்கிட்ட கேக்குறேன். யார் வீட்டு மருமக?
உன் தாத்தா வீட்டுக்கு தாண்டி மருமவளா வந்திருக்கிறா.
தாத்தாவுக்கு மருமகளா? தாத்தாவுக்கு மருமகனா யாருமா? எனக்கு என்ன வேணும்?
அடியே கூறுகட்ட குப்பாயி, நெசமாலுமே தெரியலையா இல்ல தெரியாத மாதிரி நடிக்கிறியாடி? நல்லா பாரு, அவ உன் சித்தப்ப மொண்டாட்டி அலமேலு.
சின்னம்மாவா? என்னம்மா சொல்ற?
ஆமாண்டி, அவதான் இப்படி மினிக்கிட்டு வந்து நிக்கிறா. அது தெரியாம நான் கல்யாணம் பண்ண புதுசுல அவள மாதிரி இருந்தேன் இவள மாதிரி இருந்தேன்னு சொல்லிட்டு இருக்கிறேன்.
அம்மா புடவை ஓகே, ஆனா சின்னம்மா மொட்டை தலையெல்லாம் இருக்கும். ஒரே நாள்ல எப்படிம்மா இவ்வளவு முடி முளைச்சிருக்கும்?
நான் சடத்தோப்பி வைக்கிறத எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டு இவ முடிக்கு சாயத்தை பூசிக்கிட்டு வந்து நிக்கிறா.
ஏண்டி காயத்ரி, எதுக்குடி உனக்கு இந்த வெக்கம் கெட்ட வேலை? நம்ம கிட்ட என்ன இருக்குதோ அதை வச்சு வாழ கத்துக்க. இல்லாததுக்கெல்லாம் பேராசை புடிச்சோம்னா அப்புறம் உள்ளதும் போச்சுடா நொல்ல கண்ணான்னு நாமத்தை சாத்திட்டு போக வேண்டியதுதான்.
சரிம்மா, நாளைக்கே என் தலையில ஒரு முடி கூட இல்லாம கொட்டி போச்சுன்னு வையி, நான் அப்படியே மொட்டை தலையோட சுத்தினாலும் சுத்துவேனே தவிர இப்படி அசிங்கமா விக்கோ சௌரியோ யூஸ் பண்ண மாட்டேமா.
கேரகம் முடிச்சவளுக.
இன்னாருக்கு இது கொடுக்கணும், இன்னாருக்கு இது கொடுக்க கூடாதுன்னு அந்த கடவுளுக்கு நல்லா தெரியும். கொடுக்க வேண்டியதை கொடுப்பாரு, எடுக்க வேண்டியதை எடுப்பாரு. எதுக்கு இந்த தேவையில்லாத மினுக்கு, தேவையில்லாத கொணக்கு?
அடியே என்னங்கடி ஆத்தாளு மகள் அப்படியே பொங்குறீங்க? நான் இந்த சடத்தோப்பி வச்சது அசிங்கம்னா இந்த வயசுலயும் வெக்கமே இல்லாம சாயத்தை பூசிக்கிட்டு திரியிற உனக்கு இது அசிங்கமாவே இல்ல?
என்னமோ சாயம் பூசிக்கிட்டு இருக்கிறோங்கிறா. நாம என்னடி சாயம் பூசிக்கிட்டு இருக்கிறோம்?
அதானே, நீ என்னம்மா சாயம் பூசின? ஹேர் கலர் தானே போட்ட.
அடியே அவளே என்னமோ பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி சொல்லிட்டு இருக்கிறா, நீ வேற சத்தமா சொல்லுடி, நல்லா கேக்கட்டும்.
முதல்ல அடுத்தவள நொட்டம் சொல்றதுக்கு முன்னாடி உங்க யோக்கியதையை நினைச்சு பாருங்க. ஏ அப்பா பாரு, அவ வீட்டுல என்ன பிரச்சனை, இவ வீட்டுல என்ன பிரச்சனை, அவ அப்படி இவ அப்படின்னு அடுத்தவளை பத்தி புறம் பேசுறதையே பொழப்பா வச்சிருக்கிறதெல்லாம் ஒரு பொழப்பு. நவருங்கடி முதல்ல. ரோட்டை அளந்துகிட்டு வர ஆளுக ஆத்தாளு மகளை எவளை என்ன சொல்லலாம்னு கங்கணம் கட்டிக்கிட்டு. இவளுக லட்சணம் தான் ஊரே நாரி போய் கிடக்குது. இதுல அடுத்தவளை பத்தி பேச வந்துட்டாளுக.
ஏ என்னடி ரொம்ப எகத்தாளமா பேசுற? காளை மாடு மாதிரி சுத்திட்டு திரியிறா உன் மருமவ, அவளை அடக்கி வைக்க துப்பு இல்ல, நீலாம் எங்களை பேச வந்தியா? போடி.
ஏ அம்மா, கொஞ்ச நேரம் வாயை வச்சுட்டு சும்மா இருமாதான், சின்னமா தான் போகுது இல்ல, அப்புறம் எதுக்கு தேவையில்லாம வம்பிழுக்கிற?
நீ என்னடி பயந்துக்கிற? இவளுக்கெல்லாம் இப்படி பேசினா தான் உரைக்கும்.
அடியே ஏன் மருமவளை பத்தி பேச நீ யாருடி? அவ காளை மாடு மாதிரியும் சுத்துவா, சாமி மாடு மாதிரியும் சுத்துவா. எப்படி சுத்தினாலும் புருஷன் வீட்டுல மாமியா வீட்டுல இருந்தானே சுத்துறா. புருஷன் எப்படி போனா என்ன, புள்ள எப்படி போனா என்னன்னு அவ அம்மா வீட்டுல போய் உக்காந்துக்கிட்டு தண்டை சோறு தின்னுக்கிட்டு அங்க வாழ வந்தவளை கெடுக்கவா தெரியறா?
என்ன சின்னம்மா, நான் இங்க வந்து அம்மா வீட்டுல தங்கி இருக்கிறத சாடமாடையா குத்தி காமிக்கிற மாதிரி தெரியுது.
ஏ சிவகாமி மாவளே, நான் சாட மாடையாலும் சொல்லலடி, நேரடியாவே தான் சொல்றேன். இதுல சாட மாடையா ஒளிச்சு பேச என்ன இருக்கு? கட்டின புருஷன் எங்க போறான் எங்க வாரான், பெத்த புள்ள தின்னுச்சா தூங்குச்சான்னு எதையும் கண்டுக்காம நாம தின்னா போதும் நாம தூங்குனா போதும்னு சோறு கண்ட இடம்லாம் சொர்க்கம்னு திரியிற கேடு கட்ட போறப்புன்னு நினைச்சேடியா மருமவள. நாங்க மாமியா மருமவ இன்னைக்கு அடிச்சுக்குவோம், நாளைக்கு கூடிக்குவோம் முடி. உங்களுக்கு என்னடி குறுக்க எரியுது? என்கிட்ட அவளை பத்தி அதை இதையும் சொல்லி அவகிட்ட என்ன பத்தி அதை இதையும் சொல்லி ஏத்தி விட்டு போலான்னு பாக்குறீங்களோ? உங்க வேலைத்தனம்லாம் என்கிட்ட நடக்காதுடி, என்கிட்ட நடக்காது.
அடியே ஏமாவ என் வீட்டுல திங்குறா தூங்குறா என்னமோ பண்ணிட்டு போறாடி, அத பத்தி உனக்கு என்னடி கவலை? உன்கிட்ட ஒருவேளை சோத்துக்குன்னு வந்து நின்றுப்பாளா, இல்ல நீ தான் போட்டிருப்பியா? அவ புருஷன் அவளை வச்சுதான் வாழ்றான், இல்ல உனக்கு எனக்கு சம்மந்தமே இல்லைன்னு டைவர்ஸ் வாங்கிட்டு அடிச்சுதான் துரத்துறான். ஒரு பிரச்சனையும் இல்லடி. காலம் பூரா அவளுக்கு சோத்த போட்டு அவளை நான் பாத்துக்கொண்டி, அந்த தெம்பு எனக்கு இருக்குதுடி. என் பிள்ளைய பத்தில நீ கவலைப்பட வேணாம், அதுல நான் பாத்துக்கிறேன்.
அந்த மாதிரிதான் என் மருமவ மாடு மாதிரி சுத்தினா உனக்கு என்ன, நாய் மாதிரி தெரிஞ்சா உனக்கு என்ன வந்துச்சு? அடுத்த வீட்டுல என்ன நடக்குது ஏது நடக்குது என்ன பண்றாளுங்க ஏது பண்றாளுங்கன்னு எட்டி பாக்குறதே நார பொழப்பா வச்சுட்டு திரியிறாளுங்க. வந்து சேர்ந்துச்சுங்க பாரியா மச்சானுக்கு பொண்டாட்டி புள்ளன்னு.
சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்த மாதிரி அந்த பொம்பளை அது வாக்குல போயிருக்கும். தேவையில்லாம வாயை கொடுத்து வம்பிழுத்து நீ நாறுனது மட்டும் இல்லாம என்னையும் சேர்த்து நார வச்சுட்டல்ல. அது பேசுனது கூட ஒரு வகையில ஏத்துக்கோமா, ஆனா நீ பேசுனது என்னால ஏத்துக்கவே முடியாது. என் புருஷன் எனக்கு டைவர்ஸ் கொடுத்து அடிச்சு துரத்துவாங்கிற அந்த எண்ணம் வேற இருக்கோ உனக்கு?
ஏ நீ என்னடி நெருப்புன்னா சுற்றுவா போகுது? அவ சொன்னதுக்கு ஒரு பேச்சுக்கு சொன்னேன், அதை எடுத்து வச்சுக்கிட்டு பேசுற. இப்ப நான் சொன்னதுனால உன் புருஷன் உனக்கு டைவர்ஸ் கொடுத்து அனுப்பிச்சு விட்டு வேற கல்யாணம் பண்ணிக்க போறாரா? போடி இவள.
மா என்னம்மா நீ, ஏற்கனவே அந்த ஆள் எங்க போயிருக்கிறாரு என்னன்னே தெரியல, நீ வேற அதை இதையும் சொல்லி பயமுறுத்துற.
இவ ஒருத்தி இப்ப நான் சொன்னதுனாலயே உன் புருஷன் வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்க போறாரா? வாடி பேசாம, பணம் வேற வழியில வந்துகிட்டு இருக்கோம், அதை வேற போய் வாங்கணும்.
டே புருஷா, எங்கடா போய் தொலைஞ்ச?
தாமரை, தாமரை எங்க இருக்கிற? கொஞ்சம் சீக்கிரம் வா. என்ன பண்ணிட்டு இருக்கிற உள்ளார? கொஞ்சம் சீக்கிரம் வா தாமரை.
அட அட அட, என்னாச்சு மாமா, ஏன் அப்படி? எப்பவும் வயல்ல இருந்து வரும்போது வாடி போய் கலப்பா வருவீங்க, இன்னைக்கு என்னாச்சு? சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியுது.
ஆமா தாமரை, சந்தோஷமான விஷயம்தான் சொல்றேன் இரு. அம்மா தங்கச்சிங்க பவித்ரால எங்க போயிருக்காங்க?
அத்தையும் காயத்ரி எங்கேயோ வெளியில போயிருக்கிறாங்க. ஸ்னேகாவும் பவித்ராவும் ஏதோ ரோஜா செடி வாங்கியிருப்பாளுங்க போல இருக்குது, அதை நட்டு வைக்கிறேன்னு பின்னாடி போயிருக்கிறாளுங்க. என்ன விஷயம் மாமா, என்கிட்ட சொல்லுங்களேன்.
அம்மாவையும் கூப்பிட்டு வச்சு ஒன்னா சொல்லலாம்னு நினைச்சேன். அம்மா எங்க வெளியில போயிட்டாங்கன்னு சொல்ற. சரி விடு, அம்மாட்ட நான் அப்புறம் சொல்லிக்கிறேன். தாமரை, நம்ம பவித்ராவோட ஜாதகத்தை கொடுத்துருந்தோம்ல, அந்த ஜாதகத்துக்கு பொருத்தமான வரணும்னு வந்திருக்குமா?
என்ன மாமா சொல்றீங்க, நிஜமாவா?
நிஜமா தான், பின்ன என்ன பொய்யா சொல்றேன்?
ஐயோ கடவுளே, நான் என்ன செய்வேன், என்னால நம்பவே முடியல. அந்த பிள்ளைக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையாதான்னு போவாத கோயில் இல்ல, வேண்டாத சாமி இல்ல. கடவுளே, ஜாதகத்தை கொடுத்து ரொம்ப நாள் ஆயும் எந்த தகவலும் வரலையேன்னு தவிச்சு போயிருந்தேன். கடவுளே, என் நெஞ்சில பாலை வாத்துட்டப்பா. உனக்கு கோடி நன்றி சாமி, உனக்கு கோடி நன்றி.
சந்தோஷப்பட வேண்டிய நேரத்துல என்ன தாமரை அழுதுட்டு இருக்கிற?
அழுக கவலையா இருந்தா மட்டும் வராது, சந்தோஷமா இருந்தாலும் வரும். இது சந்தோஷத்துல வர அழுக மாமா. ஏன் மாமா, ஜாதகம்லாம் பாத்துட்டாங்களான்னு கேட்டீங்களா? அவங்க வாக்குல ஜாதகம் பார்க்காம போட்டோவை மட்டும் பார்த்துட்டு சொல்லியிருக்க போறாங்க.
எல்லாம் பாத்துட்டாங்களாம். 10க்கு 9 பொருத்தம் இருக்குதான் பாத்துக்க. 7 பொருத்தம் இருந்தாவே பெருசா பேசுவாங்க. இவங்களுக்கு 9 பொருத்தம் பொருந்தி இருக்கு. அப்புறம் வேற என்ன வேணும் சொல்லு?
அவங்க பார்த்துட்டாங்கன்னா விட வேணாம் மாமா, மாப்பிள்ளை ஜாதகத்தை வாங்கி நாமளும் ஒரு வாட்டி ஜோசியர்கிட்ட போய் பார்த்துட்டு வந்துருவோமே.
அது எப்படி தாமரை நான் ஏமாத்தமா இருப்பேன்? மாப்பிள்ளை ஜாதகத்தை கையோட வாங்கிட்டு வந்துட்டேன். இங்க பாத்தியா, இதை கொண்டு போய் உள்ள வை, நாளைக்கு போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
நாளைக்கா? முத முதல்ல ஜாதகம் பார்க்க போறோம். எடுத்தம் கௌதம்னு நினைச்ச நேரத்துல போய் பார்க்க முடியுமா? நல்ல நேரத்துல போய் பார்த்தாதான் எல்லாம் நல்லபடியா அமையும். முதல்ல 4 கிழமை நேரம்லாம் பாருங்க, அப்புறம் போய் ஜாதகம் பார்த்துக்கலாம்.
ஏப்ல ஜாதகம் பாக்கறதுக்கெல்லாமா நல்ல நேரம் பார்க்கணும்? பொண்ணு பாக்கறதுக்கோ மாப்பிள்ளை பாக்கறதுக்கோ நல்ல நேரம் பார்ப்பாங்க. முகூர்த்தத்துக்கு பட்டு எடுக்க பவுன் எடுக்க நேரம் பார்ப்பாங்க. அது ஏன் பத்திரிக்கை அடிக்கிறதுக்கு கூட நேரம் பார்ப்பாங்க. நீ என்னடி ஜாதகம் பாக்கறதுக்குலாம் நேரம் பார்க்க சொல்ற?
ஆ, என்ன மாமா ஜாதகம் பார்க்கறது அவ்வளவு சாதாரணமா சொல்றீங்க? ஒரு பொண்ணுக்கு தன்னோட வாழ்க்கையில அடுத்த கட்டம் தான் கல்யாணம். பிறந்ததுல இருந்து 20 வயசோ இல்லை 25 வயசு வரைக்கும் தான் பெத்தவங்க கூட சந்தோஷமா சுதந்திரமா இருக்க முடியும். அந்த 20-25 வயசுல இருந்து சாகர வரைக்கும் புகுந்த வீட்டுல புருஷன் கூட மாமனார் மாமியார் கூட தான் அவ வாழ ஆரம்பிக்கணும். அதனால அவ புருஷன் மட்டும் நல்லவரா இருந்துட்டா பத்தாது, அவளோட மாமனார் மாமியார் புருஷன் கூட பிறந்தவங்க எல்லாரும் நல்லவங்களா இருந்தாதான் அந்த வீட்டுல போய் குப்பை கொட்ட முடியும். அதனாலதான் மாமா சொல்றேன், ஆரம்பத்துல இருந்து நம்ம செய்யற ஒவ்வொரு வேலையும் பார்த்து நிதானமா நல்ல நேரத்துல செஞ்சோம்னா எல்லாம் நல்லபடியா நடக்கும், நல்லதாவே அமையும்.
அடேங்க அப்பா, என் வீட்டுக்காரம்மாவுக்கு இவ்வளவு விஷயம் தெரிஞ்சிருக்குது. நல்ல நேரத்துல போய் ஜாதகம் பார்த்தோம்னா மாமனார் மாமியார் கெட்டவங்களா இருந்தா கூட தெரிஞ்சிருவாங்கல்ல. அதே மாதிரி பொருத்தமே இல்லாத ஜாதகத்தை நல்ல நேரத்துல எடுத்துட்டு போய் பார்த்தோம்னா 10 பொருத்தமும் பக்காவா பொருந்திடும் இல்ல தாமரை?
ம் ஆமா. என்ன மாமா எல்லாமே கிண்டலாவே எடுத்துக்கிறீங்க போங்க.
சரிம்மா சரிம்மா, அப்போ உன் விருப்பப்படி நாளைக்கு நல்ல நேரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் போய் ஜோசியரை பார்ப்போம், சரியா?
ம் சரி மாமா, நான் போய் முதல்ல அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்றேன்.
ஆமா ஆமா, முதல்ல அத்தைகிட்ட சொல்லு. தினமும் போனை பண்ணிக்கிட்டு ஏதாவது தகவல் வந்துச்சா ஏதாவது செய்தி வந்துச்சான்னு எப்பவும் பவித்ராவை பத்தின கவலை தான் அத்தைக்கு.
ம் சரி மாமா, தண்ணி விளாசி வச்சிருக்கேன், நீங்க போய் முதல்ல குளிச்சுட்டு வாங்க.
சரி தாமரை.
பவி கேட்டியா? மாப்பிள்ளை ஜாதகம் வந்திருக்கான். இனிமே ஜாலி தான். இனிமே நம்ம வீட்ல பொண்ணு பாக்குறது, மாப்பிள்ளை பாக்குறது, Dress வாங்குறது, நகை வாங்குறதுன்னு ஒரே செலிப்ரேஷனா தான் இருக்க போகுது. மேடம் இனிமே கையிலேயே பிடிக்க முடியாது, ரொம்ப பிஸி ஆயிருவீங்க. என்னடி நான் எவ்வளவு சந்தோஷமா பேசிட்டு இருக்கிறேன், நீ என்ன உம்முன்னு இருக்கிற? என்னாச்சு உனக்கு?
ஸ்னேகா, எனக்கு இந்த கல்யாணம் வேணாண்டி, எனக்கு கல்யாணம் பண்ணிக்கவே விருப்பம் இல்லை.
என்ன பவி சொல்ற, விருப்பம் இல்லையா? ஏன், யாரையும் லவ் பண்றியா?
ஏ சீ, கல்யாணமே பிடிக்கலங்கிற, லவ் பண்றனா? ஆளை பாரு.
பின்ன ஏன்டி கல்யாணம் வேணாங்கிற? உனக்கு ஒரு ஜாதகம் வந்திருக்குன்னு அண்ணனும் அண்ணி எவ்வளவு சந்தோஷமா இருந்தாங்கன்னு பார்த்தல. இப்ப வந்து கல்யாணம் வேணாம் பிடிக்கலன்னு சொன்னீனா அவங்க மனசு எவ்வளவு கஷ்டப்படும் நினைச்சு பாத்தியா? உனக்காக தானடி உன் அம்மாவும் அக்காவும் இவ்வளவு கஷ்டப்படுறாங்க. உன்னை ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணுங்கிறது தான் அண்ணியோட கனவு.
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் கல்யாணம் வேணாம்?
ஸ்னேகா, அக்காவுக்கு கல்யாணம் முடிவானதும் அப்பா இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் உங்க அம்மா கையில காலில் விழுந்து இந்த கல்யாணத்தை அம்மா தான் நடத்தி வச்சது. இந்த கல்யாணத்தை நடத்த அம்மா எவ்வளோ சிரமப்பட்டுச்சுன்னு எனக்கு நல்லா தெரியும். அதுக்கப்புறம் வருஷம் வருஷம் பொங்க சீரும் தீபாவளி சீரும் கொடுத்தே ஆகணும்னு உங்க அம்மா டார்ச்சர் பண்ணுவாங்க. அதுக்கு எங்கெங்கேயோ யார் யார்கிட்டயோ கடனை உடனே வாங்கி தான் அந்த சீரெல்லாம் அம்மா செய்யும். அப்பா இல்லாம தனியால அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு நான் கண் கூட பார்த்துட்டு இருக்கேன் ஸ்னேகா. நாளைக்கு எனக்கும் கல்யாணம் ஆச்சுன்னா அந்த வீட்ல இருந்து வர ப்ரெஷர் அம்மா எப்படி தாங்குவாங்கன்னு சொல்லு. கல்யாண செலவு, பொங்க சீரு, தீபாவளி சீரு, மாப்பிள்ளைக்கு சீருன்னு நிறைய செய்ய வேண்டியிருக்கும்ல. கல்யாணம் பண்ணிக்காம இருந்துட்டு அந்த செலவெல்லாம் தவிர்க்கலாம்ல. அதனால தாண்டி சொல்றேன், எனக்கு இந்த கல்யாணமே வேண்டாம்.
ஏ லூசு, இதுக்கா கல்யாணம் வேணாங்கிற? அண்ணன் தான் எல்லாம் பாத்துக்கிறேன்னு சொன்னாருல்ல, அப்புறம் எதுக்குடி கவலைப்படுற?
எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்னு சொல்றது மாமாவோட பெருந்தன்மை ஸ்னேகா. கல்யாணம் பண்ணி வச்சாங்கன்னு நாளைக்கு ஒவ்வொன்றுத்துக்கும் மாமாட்ட வந்து நிக்க முடியுமா சொல்லு? அப்படியே மாமா எல்லாம் செஞ்சாலும் அத்தை இதுக்கு ஒத்துக்குவாங்களா, இல்ல செய்யதான் விடுவாங்களா?
பைத்தியம், அம்மாவை பத்திலாம் எதுக்குடி யோசிக்கிற? அம்மாவும் காயத்ரியும் திருந்தாத ஜென்மம், அவங்கள விட்டு தள்ளு. அவங்க சந்தோஷத்துக்காக உன் வாழ்க்கையை அழிச்சுக்கிட்டு எங்களை கஷ்டப்படுத்த போறியா? மூஞ்ச பாரு, கல்யாணம் வேணாமா? ஒழுங்கா கல்யாணம் பொண்ணு மாதிரி சந்தோஷமா இரு. உன் கல்யாணத்துக்கு 4-5 ட்ரெஸ் வாங்கணும்னு கனவு கண்டுட்டு இருக்கிறேன்டி, அதை கெடுத்து தொலைச்சு வச்சிடாத. இப்படி சிரிச்ச முகமா இரு, அப்பதான் கல்யாண கலை முகத்துல தெரியும்.
ஏண்டி காயத்ரி, ஏதோ வாய் முகூர்த்தம் மூக்கு முகூர்த்தம்லாம் சொன்னேன், பணம் பறந்து வந்து மடியில உழுவும்னு சொன்னேன், நடந்து கூட வர மாட்டேங்குது.
மா, அது வர நேரத்துக்கு தான் வரும், உன் அவசரத்துக்கு வருமா? போய்கிட்டே இருப்போம் வா.
அடியே, இன்னும் எங்கடி போய்கிட்டே இருக்க சொல்ற? இந்த 5-6 வீடு தாண்டினா ரேவதி வீடே வந்துருச்சு.
அம்மா, பணம் நம்மளை தேடி வந்தா என்ன, நாம பணத்தை தேடி போனா என்ன? எப்படியோ ஒண்ணு, பணம் நம்ம கைக்கு வந்தா சரிதானம்மா?
பணம் எப்படியோ என் கைக்கு வந்தா சரிதாண்டி, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல. ஆனா இப்ப அந்த பணம் என்ன தேடி வரலன்னு வச்சுக்க, உன் முகூர்த்த வாய கொணக்கி போடுவோம் பாத்துக்க.
அப்படின்னா பணம் அதுவா நம்மளை தேடி வர வரைக்கும் இங்கேயே உட்காந்துருப்போமா?
ஏ காயத்ரி, இங்கேயே உட்காந்துருக்கிறது இருக்கட்டும்டி, அங்க என்னமோ கூட்டம் கூட்டமா பேசிக்கிறாங்களே, என்னன்னு தெரியலையே.
அம்மா, அந்த வீட்டுல யாரும் மண்டையை போட்டிருப்பாங்களா இருக்கும்.
அட ஆமா, எனக்கு இப்பதான் ஞாபகம் வருது. கல்யாணி வீட்டு பக்கத்துல சுப்பமா இருந்தால அவ புருஷன் இப்போ அப்போன்ல இழுத்துட்டு கிடந்தான். அட பாவத்தை, செத்து போயிட்டான் போல இருக்குதே. சின்ன சின்ன புளிவுலா 2 புளிவுல வச்சுக்கிட்டு இந்த சுப்பமா என்ன அவஸ்தைப்பட போறாளே தெரியல. ஏண்டி காயத்ரி, பணத்தை வாங்கிட்டு அப்படியே இளவு வீட்டுக்கும் ஒரு எட்டு போயிட்டு வந்துருவோம். வீட்டுக்கு போயிட்டு திரும்ப இவ்வளவு தூரமா நடந்து வர முடியாது.
என்ன எதுக்கு இளவு வீட்டுக்கெல்லாம் கூப்பிடுற? நான் பணத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு போறேன், நீ வேணா போ, எனக்கெல்லாம் அங்க வந்து அழுவு தெரியாது.
ஆமாண்டி, உனக்கு திங்க மட்டும்தான் தெரியும்.
ஏண்டி சிலுக்கு, இப்படி இல்லாம ஒரு பொம்பளை இருப்பா? எல்லாம் கால கொடுமை போ.
எஸ் சுசீலா சிஸ்டர், யார பிலீவ் பண்றதுனே தெரியல. அம்மா என்னம்மா என்னென்னமோ பேசிக்கிறாங்க?
நானும் புரியாம தாண்டி நிக்கிறேன். இவளுக்கு பேசிக்கிறத பார்த்தா வேற ஏதோ விஷயம் மாதிரி தெரியுது.
அடியே சுசீலா, இந்த புள்ள இப்படி பண்ணுவான்னு கொஞ்சம் கூட நினைக்கலடி. அட ஆமாண்டி, எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குதுன்னு யாரு கண்டா?
ஏ குள்ளி, யாருக்கு என்னடி ஆச்சு? என்னமாலாம் கூடி கூடி பேசிக்கிறீங்க? ஏண்டி சுப்பமா புருஷன் தானே செத்து போயிட்டான், அதுக்கு என்னென்னமோ பேசிக்கிறீங்க?
அட யார்ட்ட நீ? நல்லா இருக்கிற மனுஷனை எதுக்கு சாவ சொல்ற? சுப்பம்மா காதுல விழுந்துச்சு உன்னை அக்கா பிரிச்சு மேய்ஞ்சு புடுவா. அந்த அண்ணனை சரி பண்ணி வீட்டுக்கு கூட்டியாந்து ஒரு வாரம் ஆகுது. அவர் நல்லா தெளிவா பேசுறாரு, நல்லா நடக்கிறாரு. அவரை போய் செத்து போயிட்டாருங்கிற. பார்த்து பேசுத்த.
ஏண்டி நான் என்ன தடி கண்டேன்? அவன் வீட்டு பக்கம் கூட்டமா இருக்கும், அவன் தான் செத்து போயிட்டானு என்னமோ நினைச்சேன். நீ என்னமோ வாழு வாழுன்னு குதிக்கிற.
What aunty, Subbamma husband dead?
ஏன் இந்த இங்கிலீஷ்காரி, நீ வேற தத்தக்கா புத்தக்கான்னு போய் சுப்பமாட்ட போட்டு கொடுத்துறாத. நான் ஏதோ தெரியாம விவரம் புரியாம பேசிவிட்டேன்.
புள்ளியக்கா, அந்த அண்ணனும் சாகலன்னா அப்புறம் எதுக்கு அந்த வீட்டுக்கிட்ட கூட்டம் கூட்டமா நிக்கிறாங்க? நீங்களும் எதோ பேசிக்கிறீங்க.
அந்த கொடுமையை ஏண்டி கேக்குற காயத்ரி? இந்த சுப்பம்மா வீட்டுக்கு பக்கத்துல கல்யாணி அக்கா இருக்குதுல்ல, அது மருமவ வேற எவன் கூடயே ஓடி போயிட்டாளாம் போ. ஆமா சிவகாமிக்கா, போன சும்மா போக கூடாது. வீட்டுல இருந்த பணம் நகை எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டாளாம். அட அது மட்டுமா, அவ அங்கங்க நிறைய கடனை வாங்கி வச்சிருப்பா போல இருக்குது. அதை யாரோ வந்து கல்யாணி அக்காட்ட கேட்டதுக்கு ஏன் அவ வாங்கின காசை என்கிட்ட எதுக்குடா வந்து கேக்குறேன்னு விளக்கமாறு எடுத்து அடிக்க போகுது. அந்த பிள்ளைக்கு கடன் கொடுத்தவங்களுக்கு எல்லாம் ராமன் தான் கோயிந்தா போட்டுக்கிட்டு தான் போகணும். கல்யாணி அக்காவும் அது பையன் சுரேஷும் மனசுடைஞ்சு போய் உட்காந்துக்கிறாங்க. நம்மளால என்ன பண்ண முடியும் சொல்லு? அவ எங்க இதுக்கு மேல திரும்பி வர்றது? அவ அவ்வளவுதான் போனவ. சரி நான் வீட்டுக்கு கிளம்புறேன். செய்தி கேள்விப்பட்டதும் அப்படி அப்படியே போட்டு வந்துட்டேன். சுசீலாக்கா, சிலுக்கு வாங்க போவோம்.
Bye aunty. ஐயோ அம்மா வேற முறைக்குது. அம்மா இப்ப என்ன ஆயி போச்சு? பணமா போயிடுச்சு. ரேவதி தானே ஓடி போனா, அவ போனா போய் போறாமா. இப்பவும் சொல்றேன், பணம் உன்னை தேடி வரும் பாரு.
அடி செருப்பால நாய, வாய் முகூர்த்தம் வாய் முகூர்த்தம் சொல்லி நல்லா இருந்த புள்ளைய ஓட விட்டுல நீ.
என்னது நான் ஓட விட்டனா? என்னமோ நான் பிளான் போட்டு கொடுத்தது மாதிரி சொல்ற.
சண்டாளி சண்டாளி, பணத்தை வாங்க கிளம்பும் போது எங்க போறேன்னு உன் நார வாய வச்சதுனால தாண்டி பணமே கைக்கு வராத மாதிரி அவ எங்கேயோ போயிட்டா. பீட புடிச்சவளே, வாய் முகூர்த்தமா வாய் முகூர்த்தம். இந்தா வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி பாதியிலே வந்துச்சுல தகவலு. எப்பேற்பட்ட செய்தி வந்திருக்கு. இந்த செய்திக்கு நெய் நிறைய ஊத்தி மணக்க மணக்க கேசரி அடி கேக்குது. கேசரி வாயே திறக்க மாட்டாம கோந்து எடுத்து ஊத்துறேன் வா.
அம்மா நீ கேசரி செஞ்சு கொடுக்கலன்னா விடு, நான் கடையில வாங்கி சாப்பிட்டுக்கிறேன். அதுக்கு அந்த ரேவதி ஓடுனதுக்கெல்லாம் எதுக்குமா என்ன திட்டுற?
அடியே வாயே திறக்காதங்கிற என்னடிங்க ராமாயணம் பேசிட்டு இருக்கிற? போய் தொலை.